வாங்க, வணக்கம்.
வாங்க, அனைவருக்கும் மாலை வணக்கம். குரங்கை பற்றி இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் ஷார்ட்ஸாக எடுக்கிறதுன்னு நினச்சி அந்த வீடியோவாக போட்டுட்டேன். இந்த குரங்குக்கு அவ்வளோ ஒரு அறிவு. தன்னை தானே தன்னுடைய வயிற்றை கிளியர் பண்ணிக்கிறதுக்காக பப்பாளி மரத்தில் வந்து இலையை பறித்து சாப்பிட்டுட்டு போகுது. கொழுந்து இலையாக பறித்து அதுவும் சாப்பிடுது. அது வந்து பப்பாளி வந்து ஒரு வைத்தியத்துக்கான மரம்னு அது தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சாப்பிடுதேன்னு எனக்கு ஒரு ஆச்சரியம். அதேமாரி அந்த குரங்கு வந்து தன்னுடைய குட்டிகளுக்கும் பழக்கப்படுத்துது. அதெல்லாம் தான் அந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அது மடியில் பிடிச்சிட்டு வர குரங்குமே அந்த சமத்தரையில் உக்காந்துருக்கும் போதோ செவுத்துல உட்காந்துருக்கும் இறக்கி விடுது, பக்கத்தில் உக்காந்துருக்குது. திடீர்னு அம்மா தாவ போகிறாங்கன்னா அது அதுவாகவே கூப்பிட்டு தூக்கி அணைச்சாப்புல வச்சுக்கிட்டு கிளம்பிடுது. அந்த குரங்குகள் வந்து கூட்டம் கூட்டமாக தான் வருது. ஏற்கனவே எங்கள் ஊரில் குரங்கு இருந்து பிடிச்சிட்டாங்க. திரும்பியும் ஒரு 4-5 குரங்கு அப்போ பிடிபடாமல் இருந்துருச்சா, அந்த குரங்கை அப்படியே விட்டுட்டாங்க, திரும்ப பிடிக்காத. அது என்னாச்சுன்னு கொஞ்சம் நாள் கழித்து திரும்ப எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு குரங்குகள். ஏற்கனவே இந்த பப்பாளி மரத்தை அடம் பண்ணுதுன்னு மருந்து அடித்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம் நாங்கள். அந்த வீட்டுக்காரங்கள்ட்ட சொன்னோம், மருந்து அடிச்சிட்டாங்க, காஞ்சி போயிடுச்சு, தலையாதுன்னு நினச்சா. அதுக்கப்புறம் தான் அது தழைஞ்சி காய் வச்சு பூ வச்சு காய் வச்சு பழமும் பழுத்துருச்சு. இது வந்து பறித்து இந்த இலையை சாப்பிட தான் வருதுன்னு பார்த்தா அந்த பப்பாளி பழத்தையும் கண்காணிச்சிக்கிட்டே இருந்திருக்கு. 2 நாள் முன்னாடி அது பழுத்துருச்சாட்டுக்கு அதை பறித்து சாப்பிட்டு மாடியெலாம் அடம் பண்ணி வச்சுட்டு போயிடுச்சு. அப்படியே கொழுந்து இலையாக தாவி தாவி கரெக்டாக பறிக்குது. அந்த பப்பாளி மரத்தெல்லாம் அழகாக மொட்டு வச்சுருக்கு. எப்படி சொல்கிறதுனா நல்லா அரும்பரும்பாக கட்டி கட்டியாக இருக்குது. அந்த மொட்டை தவிர மீதி அந்த நுனியில் இருந்த எல்லா இலையையும் ஒடிச்சு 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 சாப்பிட்டுட்டு அந்த மொட்டு மட்டும்தான் இருக்கிற மாதிரி வச்சுட்டு போயிருக்கு மரத்தை.
அது வந்து ஆண் மரம். இன்னொரு மரம் வந்து பெண் மரம். அதில் பூ பூக்க பூக்க பறிச்சுக்கிட்டே இருந்தது. அப்புறம் அதுவும் உதிர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் அப்படியே பூ பூத்து அது கண்ணுக்கு தெரியாமல் 2 காய் வச்சுருந்ததா, ஒன்று பழுத்துருச்சு, பறித்து சாப்பிட்டு போயிடுச்சு. இன்னொரு மரத்தில் இப்போ தான் பூ வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மரத்தை அடையாளமாக வச்சுக்கிட்டு அடிக்கடி வந்து இந்த இலையை பறித்து சாப்பிட்றதுக்கு குரங்கை பூரா அழைச்சிக்கிட்டு வருது. அது எப்படி அவ்வளோ கரெக்டாக இந்த இடம் தேடி வந்து உட்காந்து பார்த்து பறித்து சாப்பிடுதுங்கிறது தான் நமக்கு வந்து நம்ப முடியல. குரங்கு வந்து அவ்வளோ அறிவாக இருக்குது. அதேமாரி ஒவ்வொரு குரங்குக்கும் தாவை பழக்கி தருது, கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கி தருது. அதெல்லாம் வீடியோ எடுக்க பயமாக இருக்குது நம்மளுக்கு. இந்த நேரம் திரும்பும்போது மேலே தாவிடுமோன்னு பயமாக இருக்குது. இன்றைக்கே கொஞ்சம் பயந்து பயந்துட்டு தான் அந்த வீடியோ எடுத்தேன் நான். அவ்வளோ அறிவாக இருக்குது குரங்கு. குரங்கு நிறையா வந்துச்சுன்னா காக்கா கத்தும், அதுக்கப்புறம் மைனா கத்தும். அதெல்லாம் கத்துறதை பார்த்தா சரி குரங்கு தோட்டத்தில் இருக்குன்னு சொல்லி நான் கதவை திறக்க கொஞ்சம் யோசிப்பேன். தொடர்ந்து ஒரு 2-3 நாளைக்கு குரங்கு வரலைன்னு வச்சிங்களேன், அப்போ புதுசாக ஏதோ ஒரு குரங்கு குட்டி போட்டிருக்கு, அதனால தான் குரங்கு எதுவும் வரலைங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா குட்டி போட்டிருந்தா 2-3 நாளைக்கு எந்த குரங்குமே வரமாட்டேங்குது. எல்லா குரங்குமே சேர்ந்து ஒரே இடத்துல இருந்து அந்த குட்டியை கண்காணிக்க மாட்டுக்கு. அந்த குட்டி குரங்கு கொஞ்சம் வளர்ற வரலும் பாதுகாப்பாக வச்சுருக்குதா. அப்புறம் ரெண்டு ரெண்டு குரங்கு ப்ளஸ் அந்த குட்டி குரங்காக வரும். அந்த குட்டி குரங்கு மடியில் வச்சுக்கிட்டு அது வாலுலேருந்து பேன் எடுக்கிறது, அது தலையை இது பண்ணுறதுன்னு பார்த்து பார்த்து அந்த 2 குரங்கும் சேர்ந்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு அப்படியே முகத்தோட முகமெல்லாம் வச்சு இளைஞ்சி அப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் வீடியோ எடுக்க பயமாக இருக்குது நம்மளுக்கு, கிட்ட போக முடியல, நம்மளால் அதை இது பண்ண முடியல. அந்த பேரண்ட்ஸ் எப்படி குழந்தைய பார்ப்பாங்களோ அது மாதிரியே தான் அந்த 2 குரங்கும் தன்னுடைய குட்டியை பார்க்குது. அந்த காட்சிகள்லாம் ரொம்ப அழகாக இருக்காங்க. கேமரா செட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து அப்புறம் பார்த்து எடுக்கலான்னாலும் பயமாக இருக்குது. கேமரா தூக்கிட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. ஆனால் நிறைய ஊரில் குரங்கு அதிகமாக ஆயிடுச்சு. மனிதர்களை விட அதிகமாக குரங்கு உற்பத்தியும் நாய் உற்பத்தியும் ஆகிட மாட்டுக்கு. அப்படி இருக்குது. ஊருக்கு ஊர் நாய் தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்குது, குரங்கு தொல்லை அதுக்கு மேலே அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு கோவிலுக்கு போயிருந்தோம், அந்த கோவில் ஃபுல்லாக குரங்கு தான். இந்தாண்டு இந்தாண்டு நம்ம பயமாக இருக்குது தாவிடுமோன்னு, அப்படி இருக்குது குரங்கு.
நம்ம சீண்டாத வரலும் குரங்கு சீண்டாது நம்மளை. அது பாட்டுக்கு வரும், அது பாட்டுக்கு போகும். அதால் உள்ள ஒரு தொந்தரவு நமக்கு என்னன்னாக்கா, வெளியில் பாத்திரம் இருந்தால் ஒரு பாத்திரம் விளக்கலான்னு சொல்லி எடுத்து போட்டிருப்போம். இப்போ விளக்க வேணாம், கொஞ்சம் நேரம் ஆகட்டும் விளக்கலாம், இல்லைன்னா சாயங்காலம் விளக்கலாம், எதையோ ரெண்டு விளக்கிட்டு ரெண்டு விளக்காமல் போட்டு வச்சுருந்தோம்னா அந்த பாத்திரத்தை வந்து உருட்டி அடம் பண்ணிடும். சமயத்தில் மாவு மாதிரி கரண்டியோட மாவு இருந்ததுன்னா, அதாவது இட்லி ஊற்றிட்டு மாவு கரண்டிலாம் விளக்க போட்டிருந்தோன்னு வச்சுக்கோங்க, அந்த கரண்டியோட தூக்கிட்டு போயிடும். ஒரு அந்த சிகப்பு கலரில் மூடியோட பாட்டில்லாம் ஏதாவது வச்சுருந்தோம்னா தூக்கிட்டு போயிடும். அது வந்து ஒரு கலர் அட்ராக்ஷன் மாதிரி அதுக்கு. எனக்கு வந்து கரண்டி தான் 2 தடவை தூக்கிட்டு போயிடுச்சு. அது கூட பின்னாடி வீட்டில் அந்த பாப்பா மாடியிலேருந்து பார்த்துட்டு சொல்லவும் அப்படியே எங்கள் வீட்டில் சந்திலே தான் கிடந்தது, எடுத்துகிட்டு வந்துட்டேன். வடிகட்டி தூக்கிட்டு போனதை நான் எடுத்துக்கிட்டு வரல, அது எங்கே போட்டிருக்குன்னு தேடிட்டும் போகல. என்ன ஒரு 10 ரூபா 5 ரூபா வடிகட்டி தானே கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டேன். அடுத்த வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த குரங்கோட்டில் உள்ள தொந்தரவு அதுதான். வரிசையாக குறைஞ்சது 10 குரங்கு கம்மி இல்லாமல் வரும். 1 2லாம் வராது, வரிசையாக 10 குரங்கு கம்மி இல்லாமல் வரும். கொஞ்சம் அசந்து மசந்து விட்டுட்டாக்கா அந்த ஓடு உள்ள வீடு இருக்கிற வீட்டிலலாம் இறங்கி அந்த வீட்டுக்குள்ளெல்லாம் காலையில் வீட்டுக்கு என்ன வேலைக்கு காட்டுக்கு போயிட்டு சாயங்காலம் வரத்துக்குள்ளே, இல்லை மத்தியானம் பிள்ளைங்க வீட்டுக்கு சாப்பிட வரத்துக்குள்ளேயுமே எல்லாம் அடம் பண்ணி வச்சுட்டு போயிடும். இப்போ நிறையா வீட்டு ஜனங்க இந்த குரங்குக்கு பயந்துக்கிட்டே மாடி வீடு கட்டுறேன்னு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில இடத்துல வலை மாதிரி வாங்கி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த நம்ம அந்த வலை வந்து பச்சை கலரில் இருக்குது, செக்குடு மாதிரி, இரும்பும் இல்லை தகரமும் இல்லைங்கிற மாதிரி அதை வந்து குரங்கால எடுக்க முடியாது. ஆனால் ஓடை அப்படி கழட்டி எடுத்து வைக்கிது, மனிதர்கள் கழட்டி எடுத்து வைக்கிற மாதிரியே. இப்போ நம்ம ஏதாவது ரிப்பேராக இருந்தால் எப்படி ஓடை கழட்டிட்டு திரும்ப அதை சரி பண்ணிவிட்டு திரும்ப போடுவோம், அது மாதிரியே அது கழட்டி எடுத்து இந்தாண்ட வச்சுட்டு அந்த ஓட்டை வழியாக இறங்குது. அப்படி குரங்கு அட்டகாசம் பண்ணுது. ஊருக்கூர் அதிகம் ஆகாமல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது வழிகள் இருந்தால் நீங்கள் எங்கேயாவது புகாரெலாம் கொடுத்து கண்ட்ரோல் பண்ணலாம். எங்கள் ஊரில் வந்து முன்ன காடுகளில் தான் இருந்தது. கடலை அதிகமாக போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா இப்போ இந்த குரங்குக்கு பயந்துகிட்டே கடலை போடுறத விட்டுட்டாங்க. கடலை காட்டில் தான் அவ்வளோ தொந்தரவு பண்ணுது.
அப்புறம் எல்லாம் காட்டுக்காரங்களாம் சேர்ந்து வசூல் பண்ணி குரங்கு பிடிக்கிறவங்களை கூப்பிட்டு குரங்கு பிடிச்சாங்க. அப்புறம் எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக பழகி பெருகி ஊருக்குள்ளே வந்துருச்சு. ஒரு குறிப்பிட்ட இடத்துல இந்த கோபுரம், அங்கே அந்த செல்ஃபோன் டவர் இருக்கு இல்லையா, அந்த கோபுரத்தில் தங்கிக்குது, புளிய மரத்தில் தங்கிக்குது. இப்படி நிறைய இடங்கள்ல தங்கிக்கிட்டு அது அட்டகாசம் தாங்க முடியல. காலையில் ஒரு ஷிஃப்ட் வந்துடும், சாயங்காலம் ஒரு ஷிஃப்ட் வந்துடும். இப்படிலாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் எல்லாம் குரங்கை பிடிச்சிட்டாங்க. திரும்ப வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் 1 2 மட்டும் வந்துக்கிட்டு இருந்தது. ஒரு 4-5 பிடிக்காம விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இப்போ சுற்றிக்கிட்டு இருக்குது. அதுவும் இங்கே அதிகம் வராமல் இருந்தது, எப்பயாவது தான் வரும். இப்போ ரெகுலராக இந்த பப்பாளி மரத்தை தெரிஞ்சு வச்சுக்கிச்சு, இப்போ ரெகுலராக வர ஆரம்பிச்சிருச்சு. ஆஹா, மழை பெய்யுது. மேகம் அப்படியே கருக்கலாக இருந்ததா, வானம் கருக்கலாக இருந்தது, மேகம் அதிகமாக இருந்தது. மழை வர மாதிரி இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். மழை பெய்யுது. இது வந்து ஒரு வெயில் நாள் மாதிரியே எனக்கு தோணலை. திடீர் திடீர்னு மழை வருது. ஐப்பசி கார்த்திகை அடமழை மாதிரி தினமும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை. மே மாதம் ஏதாவது வேலை வெட்டி செய்யலாம் அப்படின்னு நினச்சி தள்ளி போடவே கூடாது. மார்ச்லேருந்து கிடைக்கிற வெயிலை வச்சு மார்ச் ஏப்ரல்லே வத்தல் வடகம் வேலையெல்லாம் நம்ம முடிச்சிடணும் மாட்டோம். பாவம் இந்த மழைக்கு இந்த குரங்கு என்ன பண்ணணும்னு தானே யோசிக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாம் எங்கேயாவது போய் அடைஞ்சிடும்.
ஓகே, லைவை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த லைவில் பார்க்கலாம்.